Hi friends, welcome to Infinity IQ. இந்த சேனலினூடாக நாங்கள் என்ன எதிர்பார்க்குறோன்னா, நுண்ணறிவு கணக்குகளை செய்கிறதுக்கு இடர்படுற மாணவ மாணவிகளுக்கு இந்த சேனல் ஒரு உதவியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் எங்களோட நோக்கம். இந்த சேனலினூடாக நாங்கள் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு புதுவிதமான வினாக்களை எப்படி செய்கிறது அப்படின்னு தொடர்பான விளக்கங்களை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு முக்கோணிகளை கண்டுபிடித்தல். முக்கோணிகளை கண்டுபிடித்தல் தொடர்பாக கேள்விகள் நுண்ணறிவு பரீட்சைகளில் கேட்கப்படுறது அதிகமாக இருக்குது. அந்த வகையில் முக்கோணிகளை கண்டுபிடிக்கிறது தொடர்பாக சில ஷார்ட்கட்ஸை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அதை இன்றைக்கி இப்போ பார்க்கலாம். நாங்கள் மாடல் ஒன்னு சொல்லி அடையாளப்படுத்தியிருக்க இந்த முக்கோண வகைகளில் எப்படி முக்கோணிகளை நாங்கள் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் மாடல் ஒன்னில் பேசிக்காக என்ன விஷயம்னா, முக்கோணிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த முக்கோண உருவங்களில் எத்தனை அடிப்பக்கங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அது முக்கோணிகளுக்கான அடிப்பக்கங்கள். இப்போ இந்த உருவத்தில் பார்த்தீங்கன்னா எத்தனை அடிப்பக்கங்கள் இருக்குது? 1 2 2 அடிப்பக்கங்கள் இருக்குது. அப்போ அது ரெண்டையும் நம்ம மார்க் பண்ணிக்கணும். அதன் பிறகு கிடைச்சிருக்க இந்த ரெண்டு நம்பர்ஸையும் கூட்டி விட்டுட்டா இந்த உருவத்தில் எத்தனை முக்கோணிகள் இருக்குன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். பாருங்கள், 1 2 கூட்டினா 3. அப்போ இந்த உருவத்தில் 3 முக்கோணிகள் இருக்குன்னு நான் சொல்கிறேன். அது உண்மையானு பார்க்கறது ஈஸி. எப்படின்னா, இது ஒரு பெரிய முக்கோணி, அதுக்குள்ளே ரெண்டாக பிரித்து 2 முக்கோணிகள் இருக்குது. அப்போ ரெண்டையும் ஒன்றோட உள்ளுக்கு இருக்க 2 முக்கோணிகளையும் கூட்டினா அப்போ எத்தனை? 3. நான் சொன்ன சம் சரிதானே? அடுத்ததாக பார்ப்போம். ரெண்டாவது அதே மாதிரி தான் அடிப்பக்கங்களை நம்ம ஃபர்ஸ்ட் மார்க் பண்ணிக்கிட்டு அந்த அடிப்பக்கங்களை கூட்டி விட்டால் முக்கோணிகள் எத்தனை இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். அப்போ 6 முக்கோணிகள் இருக்குது. மூணாவதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சிக்கல் வருது. எப்படின்னா, உருவத்தை மாற்றிட்டாங்க. முக்கோணியை ஒரு பெரிய முக்கோணியை 4ஆக பிரித்து நடுவில் பிரிச்சிருக்காங்க அந்த முக்கோணியை. அப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, அதே மாதிரி தான் இதுலேயும் எத்தனை அடிப்பக்கங்கள் இருக்குன்னு நம்ம மார்க் பண்ணணும். ஃபஸ்ட்டு இதில் செட் 1 செட் 2ன்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். செட் 1ல் பார்த்தீங்கன்னா 4 அடிப்பக்கங்கள் இருக்குது. அதே மாதிரி செட் 2லையும் 4 அடிப்பக்கங்கள் இருக்குது. அப்போ இந்த அடிப்பக்கங்களை தனியாகவும் இந்த அடிப்பக்கங்களை தனியாகவும் கூட்டி விட்டுட்டு கிடைக்கிற ரெண்டு டோட்டலையும் ஒன்றா கூட்டி விட்டால் மொத்த முக்கோணிகள் எத்தனை இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். பாருங்கள், செட் 1ல் 1 2 3 4 மொத்தமாக 10. அதே மாதிரி 1 2 3 4 மொத்தமாக 10 செட் 2ல். அப்போ செட் 1லையும் செட் 2லையும் இருக்க மொத்தம் 10 + 10 20. சரிதானே?
அடுத்ததாக பார்க்கலாம். அடுத்தது நாலாவது உதாரணத்தை பார்க்கலாம். நாலாவது உருவத்தில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் அடிப்பக்கங்களை நம்ம ஃபஸ்ட் மார்க் பண்ணிக்கணும். ஆனால் இங்கே பாருங்கள், இது வேறு செட், இது வேறு செட். அதை இந்த கோடு நேராக இல்லை, வேறு வேறையாக இருக்குது, கொஞ்சம் உயர்ந்திருக்கு. அதுவும் பார்த்து பயப்பட தேவையில்லை. இது ஒரு தனி செட்டாக நம்ம வந்து அடிப்பக்கங்களை அடையாளப்படுத்தணும். அதே மாதிரி இந்த செட்டுக்கு தனியாக அடிப்பக்கங்களை வந்து நம்ம அடையாளப்படுத்தணும். பார்த்துக்கலாம். இப்படி 3 செட்டாக இருக்குது. இது 3 செட்டையும் கூட்டி எடுப்போம். செட் 1ல் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 டோட்டல் 10. அதே மாதிரி செட் 2ல் பார்த்தீங்கன்னா 1 2 அதையும் கூட்டினா 3. அதே மாதிரி செட் 3ல் பார்த்தீங்கன்னா 1 2 அதை ரெண்டையும் கூட்டினா 3. அப்போ மொத்தமாக இந்த உருவத்தில் எத்தனை முக்கோணிகள் இருக்குன்னா 16 முக்கோணிகள் இருக்குது. ஓகேவா? அடுத்ததாக இதை வந்து மேலும் நான் வந்து நிரூபிக்கிறதுக்காக ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். ரெண்டாவது முக்கோணி நாங்கள் மாடல் 1ல் காட்டின உதாரணத்தில் ரெண்டாவது முக்கோணியை நாங்கள் இங்கே எடுத்துக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா பெரிய முக்கோணி ஒன்று, அதுக்கப்புறமா அதை 3ஆக பிரிக்கிறாங்க. அதுக்கப்புறமா நீல நிறத்தில் காட்டியிருக்கிறது இப்படி ஒரு முக்கோணியும், அதுக்கப்புறமா இப்படி ஒரு முக்கோணியும். ஓகேவா? அதை தனியாகவும் நாங்கள் பிரித்து காட்டுறோம். ஒன்றாவது பெரிய முக்கோணி, அதுக்கப்புறமா அதுக்குள்ளே இருக்க 3ஆக பிரிக்கப்பட்ட முக்கோணிகள், அதுக்கப்புறமா இந்த 3 முக்கோணிகள்லையும் 2 முக்கோணி உருவாகுது. சொன்ன மாதிரி முதல் சொன்ன மாதிரி 1 2. அப்போ மொத்தமாக எத்தனை முக்கோணிகள் இருக்குது? 6 முக்கோணிகள் இருக்குது. ஓகேவா? இதான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மாடல் 2. இந்த மாடல் 2ல் வந்து என்ன சொல்லப்படுதுன்னா, மாடல் 1ல் சொன்ன மாதிரியே தான். ஆனால் இதை வந்து நம்ம செய்கிறதுக்கு ஒரு நம்பர் சிஸ்டம் நமக்கு தேவை. அந்த நம்பர் சிஸ்டம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இதான் அந்த நம்பர் சிஸ்டம். எப்படி தான் அந்த நம்பர் சிஸ்டத்தை வந்து நம்ம உருவாக்குறதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஈஸி. மேலே உள்ள ரோவை பாருங்கள், வரியை பாருங்கள். அதில் 1ஓட 2 கூட்டி 3, 3ஓட 3 கூட்டி 6, 6ஓட 4 கூட்டி 10 அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இலக்கங்களாக கூடிக்கிட்டே போகுது. அதை தான் அந்த உதாரணத்தை பார்த்துக்கோங்க. இப்படி சொல்லி இந்த மேல் வரியை நம்ம உருவாக்கிக்கலாம். அந்த மேல் வரியை கீழே வந்து ரெண்டாவது வரியாக எழுதும் போது ஒரு தானம் தள்ளி எழுதுனா இந்த நம்பர் சிஸ்டத்தை நமக்கு உருவாக்கிக்கலாம். இது எதுக்காகன்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம செய்ய வேண்டியது மாடல் 1ல் பார்த்த மாதிரி முக்கோணிகள்கிட்ட அடிப்பக்கங்களை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிக்குவோம். 1 2. மேலெல்லாம் மார்க் பண்ண தேவையில்ல, அடியில் மட்டும் மார்க் பண்ணால் போதும். ஓகேவா? இப்படி அடியில் மார்க் பண்ணிவிட்டு இதில் எது பெரிய நம்பர்னு நம்ம அடையாளப்படுத்திக்கணும். 1ல் 2 பெரிய நம்பர் 2. அப்போ 2 அடையாளப்படுத்திக்கிட்டு இப்போ இந்த நம்பர் சிஸ்டத்தில் நம்ம கையை வைக்கலாம். இந்த நம்பர் சிஸ்டத்தை இங்கே வந்து நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இப்போ இதில் பெரிய நம்பர் எது? 2 தானே. அப்போ இந்த நம்பர் சிஸ்டத்தில் மேல் வரியில் பாருங்கள், 1 2 3ன்னு சொல்லி நம்மளால் அடையாளப்படுத்த முடியும் தானே. அதாவது நான் அந்த நம்பர்ஸை சொல்லலை, இதுன்ற இடங்களை சொல்கிறேன். இது 1வது இடத்துல இருக்குது, இது 2வது இடத்துல இருக்குது. அப்போ எனக்கு பெரிய நம்பர் எது? 2 தான் நமக்கு கிடச்சி. அப்போ இந்த 2வது இடத்துல இருக்க நம்பர்ஸை சுற்றி அப்படியே நம்ம பாக்ஸ் பண்ணிக்கலாம். அதை செலக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டால் இப்படி வரும். ஓகேவா? அப்புறமா ரொம்ப ஈஸி, மேல் உள்ள வரியில் உள்ள நம்பர்ஸை கூட்டிடுங்க. அதாவது ஃபர்ஸ்ட் லைனில் உள்ள நம்பர்ஸை கூட்டினா கிடைக்கிற நம்பர் என்ன? 4. செகண்ட் லைனில் பாருங்கள், 1 மட்டும்தான் இருக்குது. இங்கிட்ட சைபர் இல்லை, அது ஒன்றும் இல்லாட்டி அங்கே சைபர்னு போட்டு கூட்டிடாங்க. பிழையாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சைபரை கூட்டினா எப்படியும் பெருமானம் அதிகரிக்காது. சைபரை போட்டு கூட்ட தேவையில்லை. ஆனால் அன்றைக்கி ஒன்றும் இல்லைன்னு விட்டுருங்க. இங்கே இருக்க 1 மட்டும் எடுத்துக்கலாம். செகண்ட் லைனில் 1 மட்டும்தான் இருக்குது. அப்போ ஃபஸ்ட் லைனில் நான் மொத்தமாக கூட்டி எத்தனை கிடச்சிருக்கு? 4 கிடச்சிருக்கு. செகண்ட் லைனில் 1 மட்டும்தான் இருக்குது. அதனால் டோட்டல் பண்ணிக்குவோம். இந்த ரெண்டு நம்பர்ஸையும் டோட்டல் பண்ணால் 5. இது உங்களுக்கு நம்பிக்கை இல்லாட்டி நான் சும்மா சொல்லி காட்டுறேன். இப்போ பாருங்கள், பெரிய முக்கோணி 1, அதை வந்து உள்ளுக்கு எத்தனை முக்கோணிகள் இருக்குது? 1 2 3 4ன்னு 4 முக்கோணிகள் இருக்குது. அப்போ பெரிய முக்கோணியோட உள்ளுக்கு இருக்க 4 முக்கோணிகளை கூட்டினா எத்தனை? 5. ஓகேவா? அடுத்து இந்த ரெண்டாவது முக்கோணியை வந்து நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது முக்கோணியில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் அடிப்பக்கங்களை வந்து நம்ம ஃபஸ்ட்டு அடையாளப்படுத்திக்கணும். ஃபஸ்ட்டு அடையாளப்படுத்திட்டு அதில் எது 3 எது பெரிய நம்பர்னு சொல்லி நமக்கு பார்க்கணும். இதில் மொத்தமாக 1 2 3 3 நம்பர்ஸ் இருக்குது. இதில் பெரிய நம்பர் 3. 3 அடையாளப்படுத்திட்டு இந்த நம்பர் டிஜிட்டை இங்கே எடுத்துக்குவோம். நம்பர் சிஸ்டத்தை இங்கே எடுத்துக்கிட்டால் நம்ம முதல் சொன்ன மாதிரி இங்கே 2 இருந்தனால இந்த 2 நம்பர்ஸை அப்படியே பாக்ஸ் பண்ணோம். அதே மாதிரி இங்கே 3 இருக்கிறதால மேல் லைன்லேருந்து 3 நம்பர்ஸை அப்படியே பாக்ஸ் பண்ணுறோம். இங்கே நம்ம பாக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம செலக்ட் பண்ண நம்பர்ஸில் இப்போ நம்ம என்ன செய்யணும்? சரியாக நம்ம சொன்ன மாதிரி பார்த்தா மேலே உள்ள ஃபர்ஸ்ட் லைனை வந்து நம்ம கூட்டணும். சரி, கூட்டியாச்சு. கீழே பாருங்கள், 3 1ன்னு இருக்குது. அப்போ இதில் எதை இந்த நம்பரோட கூட்டணும்னு சொல்லி ஒரு கேள்வி வரலாம். அதுக்கு நம்ம பார்க்க வேண்டிய ஒரு ரூல் ஒன்று இருக்குது. அந்த ரூலை பார்த்துடலாம். இந்த நம்பர் சிஸ்டத்தை தான் இங்கே உள்ளதை தான் இங்கே கொடுத்துருக்கேன், வேறு எதையும் யோசிக்காதீங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மேலே உள்ள நம்பர்ஸை கூட்டுறது தொடர்பாக எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்து உள்ள நம்பர்ஸை அப்படியே கூட்டு போயிடலாம். ஆனால் கீழே உள்ள நம்பர்ஸை கூட்டுறது ஒரு சின்ன ரூல் அடிப்படையில் தான். அதாவது இதை வந்து ஒரு 8 அடிப்பக்கங்கள் கொண்ட ஒரு முக்கோணியாக எடுத்துக்கிட்டேன். இந்த பாருங்க, 1 2 3 4 5 6 7 8ன்னு 8 அடிப்பக்கங்கள் கொண்ட முக்கோணியாக எடுத்துக்கங்க. கட் பண்ணிலாம் எடுத்துக்கங்க. அப்படி கட் பண்ணியில் எடுக்கிற முக்கோணியில் மேலே உள்ள நம்பர்ஸை கூட்டிட்டீங்க. நான் சொன்னபடி மேலே உள்ள நம்பர்ஸை கூட்டிட்டீங்க. கீழே உள்ள நம்பர்ஸை கூட்டும்போது எப்படி கூட்டணும்னா 28 கூட்டணும். 28 எடுத்துக்கணும். 28 எடுத்துக்கிட்டு அடுத்து 21 கூட்டக்கூடாது. 21 கூட்டாமல் 21 விட்டுட்டு 15 கூட்டணும். 15 கூட்டும்போது 15 கூட்டின பிறகு 10 கூட்டக்கூடாது. 10 விட்டுட்டு 6 கூட்டணும். 6 கூட்டின பிறகு 3 கூட்டக்கூடாது. 3 விட்டுட்டு 1 கூட்டணும். பாருங்கள், இப்போ நான் ரவுண்ட் பண்ணி காட்டின நம்பர்ஸ் தான் 8 அடிப்பக்கங்கள் கொண்ட ஒரு முக்கோணியை கண்டுபிடிக்கும் போது இப்படி தான் கூட்டணும். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, மேலே உள்ள நம்பர்ஸை நீங்கள் ஒன்று விட்டு ஒன்று கூட்ட தேவையில்ல, அப்படியே தொடர்ச்சியாக கூட்டி போயிடலாம். கீழே உள்ள நம்பர்ஸை கூட்டும்போது இந்த சிஸ்டத்தில் கீழே உள்ள நம்பர்ஸை கூட்டும்போது ஒரு தானம் விட்டு விட்டு தான் நீங்கள் நம்பர்ஸை கூட்டணும். அதை தான் நம்ம இப்போ இங்கே செய்ய போகிறோம்.
செகண்ட் லைனில் எத்தனை? 3 இருக்குது, அதுக்கப்புறம் 1 இருக்குது. அப்போ நம்ம இங்கே பார்த்த ரூல் படி என்ன செய்யணும்? 3 எடுத்துக்கணும். 3க்கு அடுத்து உள்ள நம்பரை நம்ம விட்டுறணும். இதுக்கப்புறம் ஒரு நம்பரும் இல்லை, அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. பத்தோட இந்த 10ஓட இந்த 3 கூட்டினா 13. அப்போ மொத்தமாக இந்த உருவில் 13 முக்கோணிகள் இருக்குது. அடுத்ததாக மூணாவது உதாரணத்தை பார்ப்போம். இதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதாவது இதுலேயும் வந்து நம்ம என்ன செய்யணும்னா அடிப்பக்கங்களை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். அதுதான் பேசிக். இந்த பேசிக் அடிப்படையில் அடிப்பக்கங்களை நம்ம மார்க் பண்ணிக்கிட்டு இதில் கூட இருந்து 4, அப்போ 4 எடுத்துக்கிறோம். 4 எடுத்துக்கிட்டு நம்பர் சிஸ்டத்தில் கையை வைக்க போகிறோம். நம்பர் சிஸ்டத்தில் கையை வச்சா 1 2 3, நாலாவது இடத்துல 10 இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? பாக்ஸ் பண்ணிக்குவோம். அப்படி பாக்ஸ் பண்ணிக்கிட்டு மேலே உள்ள நம்பர்ஸை ஃபர்ஸ்ட் லைனில் உள்ள மேலே உள்ள 4 நம்பர்ஸையும் அப்படியே தொடர்ச்சியாக கூட்டிடலாம், பிரச்சனை இல்லை. 20. கீழே உள்ளதை கூட்டும்போது நான் சொன்ன ரூலை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று விட்ட எண்களை தான் கூட்டணும். அதாவது இந்த நாலாவது டிஜிட்டுக்கு கீழே இருக்கிறது 6. அந்த 6 வந்து எடுத்துக்கிறோம். செகண்ட் லைனில் 6 எடுத்துக்கிட்டு இந்த 3 நம்ம எடுக்கணுமா எடுக்கக்கூடாதான்னு நம்ம இந்த ரூல் படி பார்த்தா அந்த 3 நம்ம எடுக்கக்கூடாது. அப்போ 6ஓட 1 கூட்டினா 7. அப்போ மொத்தமாக இந்த உருவில் எத்தனை முக்கோணிகள் இருக்குன்னா 27. முதல் 2வில் நான் சொன்ன மெத்தட் சரியான்னு பார்க்குறதுக்கு நான் முதல்ல ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். அதையே நான் வந்து இப்போ பெரிய படமாக காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஒரு முக்கோணி இருக்குது. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு முக்கோணி உருவாகுது. அடுத்து அந்த சைடு மேலே ஒரு முக்கோணி, அப்புறமா இந்த பக்கம் ஒரு முக்கோணி, நடுவில் ஒரு முக்கோணி. இது வந்து நம்ம முதல்ல மாடல் 2வில் பார்த்த முதலாவது உருவம். இந்த உருவத்தில் நான் இப்போ காட்டினபடி 1 பெரிய முக்கோணி 1, உள்ளே இருக்க 4 முக்கோணிகள். அப்போ மொத்தமாக 5. நம்ம நான் சொன்ன மாதிரியே 5 முக்கோணிகள் இதில் இருக்குது. நான் சொன்ன ஃபார்முலா படி பார்த்தா 5 முக்கோணிகள் வருது. நீங்கள் எண்ணி பார்த்தாலும் 5 தான் வரும். அப்போ அதனால் அந்த ஃபார்முலா சரி. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி நட்சத்திர உருவத்தை கொடுத்துட்டு அதில் வந்து நீங்கள் எத்தனை முக்கோணிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இது வந்து ஈஸி. பெரும்பாலும் கேட்குற இந்த 2 நட்சத்திரங்கள் தான் இருக்குது. இந்த 2 நட்சத்திரங்களை கேட்கும்போது ஒன்றும் சிக்கல் பட தேவையில்ல. ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து அடிப்பக்கத்தை தேட முடியாது. அதனால் இப்போ வந்து வெளியே இருக்க முக்கோணிகளை வந்து நீங்கள் நம்ப பண்ணிக்கோங்க. ஓகேவா? இதில் எத்தனை? 6 முக்கோணிகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்தை உருவாக்குறதுக்கு என்ன செஞ்சுருக்காங்க? பெரிய முக்கோணி ஒன்று நேராக வச்சுருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கோணியை கவுத்து போட்டிருக்காங்க. அப்போ அப்படி போட்டிருக்கும்போது இந்த பாருங்க, ஃபஸ்ட்டு ஒரு முக்கோணி, அதுக்கப்புறமா இன்னொரு முக்கோணி. அப்போ மொத்தமாக 6 முக்கோணிகள் வெளியே இருக்குது. அதோட எக்ஸ்ட்ராவாக 2 முக்கோணிகளை வச்சு தான் இந்த உருவத்தையே உருவாக்கியிருக்காங்க. அதனால் ஈஸி தான். செட் 1ல் வந்து அதாவது இந்த வெளியே இருக்க முக்கோணிகள் 6 இருக்குது. செட் 2ல் வந்து 2 முக்கோணிகள் தான் நான் மார்க் பண்ணி காட்டுற மாதிரி 2 முக்கோணிகள் இருக்குது. அது ரெண்டையும் கூட்டினா மொத்தமாக 8. இதை பாடமாக்கி வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து இந்த மாதிரி முக்கோணி, இந்த மாதிரி உருவத்தில் முக்கோணிகளை கண்டுபிடிக்கிறதுனா கொஞ்சம் சிக்கலானது தான், ஆனால் ஈஸி, பார்த்துக்கோங்க. இதே மாதிரி மேலே நம்ம நம்பர்ஸ் பண்ண மாதிரியே கீழே நம்பர்ஸ் பண்ணிக்குவோம். 5 முக்கோணிகள். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த ஒவ்வொரு மூலைகள், அதாவது இந்த பாருங்க இணைப்பு இருக்கே, இணையிற இடத்தையும் பாருங்கள். இந்த பாயிண்ட்டை பாருங்கள், இப்படி ஒரு முக்கோணி வரும். இந்த பாயிண்ட்டை பாருங்கள், இப்படி ஒரு முக்கோணி வரும். இந்த பாயிண்ட்டை பாருங்கள், இப்படி ஒரு முக்கோணி வரும். அப்போ ஒவ்வொரு பாயிண்ட்டையும் பார்க்கும்போது முக்கோணிகள் வருது. வெளியே மொத்தமாக 5 முக்கோணிகள் இருக்குது. இந்த ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் ஒவ்வொரு முக்கோணிகள் வருது. அப்போ எத்தனை பாயிண்ட்? 5 பாயிண்ட் இருக்குது. அப்போ மொத்தமாக செட் 1ல், அதாவது வெளியே வந்து 5 முக்கோணிகள் இருக்குது. இந்த புள்ளிகள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்னும் 5 முக்கோணிகள் கிடைக்கிது. அப்போ மொத்தமாக 10 முக்கோணிகள் நமக்கு கிடைக்கிது. ஓகேவா? இது ரெண்டையும் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பாடமாக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸி, அந்த டைமை வந்து நம்மளால் சேமிக்க முடியும். அடுத்தது மாடல் 4. இந்த மாடல் 4ல் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சதுரத்தை கொடுத்துட்டு அதை வந்து பிரித்து இதில் எத்தனை முக்கோணிகள் இருக்குன்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ இதை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து இதுக்கு முன்னாடி பயன்படுத்தின முறையை வந்து நம்மளால் பயன்படுத்த முடியாது. ஓகேவா? இதுக்கு வந்து இன்னொரு ஈஸியான மெத்தட் இருக்குது. அதுதான் ஃபஸ்ட்டு இதில் உள்ளுக்கு இருக்க முக்கோணிகளை வந்து நம்ம நம்பர்ஸ் பண்ணணும். 1 2 3 4. இதில் 4 முக்கோணிகள் இருக்குது, நம்பர்ஸ் பண்ணியாச்சு. இதில் பெரிய நம்பர் எதுன்னு நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். எது பெரிய நம்பர்? 4. அதுக்கப்புறமா ரொம்ப ஈஸி, அந்த 4 நம்ம 2ஆல் பெருக்கிட்டா வார விட 8. இதில் இருக்கிறது 8 முக்கோணிகள். எப்படி 8 முக்கோணிகள் வருதுன்னா, ஃபஸ்ட்டு பாருங்கள், உள்ளுக்கு 4 முக்கோணி இருக்குது. ஓகேவா? 4 முக்கோணியோடு சேர்த்து இப்படியே பார்த்தீங்கன்னா 1, இப்படியே பார்த்தீங்கன்னா 2, அப்புறமா இப்படியே 1 3, இந்த பக்கம் 1 4. அப்போ 4 4 8. இப்போ நான் சொன்னது சரி. அடுத்து இதுலேயே இன்னும் 2 கோடுகள் எக்ஸ்ட்ராவாக அட்டாச் பண்ணி இன்னொரு உருவத்தை தந்திருக்கோம். அதில் பாருங்கள், அதே மாதிரி நம்பர்ஸ் பண்ணிக்கோங்க. நம்பர்ஸ் பண்ணிவிட்டு எது பெரிய நம்பர்? 8. இதில் வந்து 8 தான் பெரிய நம்பர். அப்போ 8 என்ன பண்ணணும்? 2ஆல் பெருக்கிடணும். அப்படி பெருக்குனா 16. அப்போ இதில் உள்ள முக்கோணிகளின் எண்ணிக்கை 16. அடுத்து பாருங்கள், இந்த ரெண்டாவது ஒரு மாதிரியே ஒன்று கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ளே இன்னொரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுறது? எண்ணி பார்த்துக்க கேளாது. அதுக்கும் ஈஸியான மெத்தட் தான். இதுக்கு இப்போ சொல்லி கொடுத்த மாதிரியே ஃபஸ்ட்டு செட் 1 செட் 2, நான் முதல்ல சொன்ன மாதிரி செட் 1 செட் 2ன்னு நீங்கள் டிவைட் பண்ணி மைண்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. எழுதிக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, மைண்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. மைண்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு நம்ம பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் இதே மாதிரி நல்லா பார்த்தீங்கன்னா இந்த உருவம் தான் இதில் இருக்குது, உள்ளுக்கு ஒரு பாக்ஸை போட்டிருக்கோம், அவ்வளோதான். அப்போ இதே மாதிரி நம்பர் பண்ணிக்கோங்க. நம்பர் பண்ணி செட் 1 டிசைட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் உள்ள பெரிய நம்பரை எது வெளியே கூடயோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா உள்ளுக்கு ஒரு பாக்ஸ் இருக்குது பாருங்கள், அதையும் நீங்கள் மார்க் பண்ணிக்கிட்டு அதில் பெரிய வெளியே எதுவோ அதை மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஈஸி தான். இதை தனியாக பெருக்கி இதை ரெண்டால் பெருக்கி எடுக்கிற விளைவையும் இதை ரெண்டால் பெருக்கி எடுக்கிற விளைவையும் மொத்தமாக கூட்டினா 32 வருது. ஓகேவா? அந்த வார விட தான் இதில் இருக்க மொத்த முக்கோணிகள்ட்டு எண்ணிக்கை. ஓகேவா? இது நல்லா உங்களுக்கு புரிஞ்சிச்சா? இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அடுத்து பார்த்தீங்கன்னா மாடல் 5. இந்த மாடலில் என்னடா முதல்ல காட்டின மாடல் 2ல் காட்டின முக்கோணி ஒன்று எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போ மாடல் 2ல் பார்த்த முக்கோணி மாதிரியே கொடுத்து அதுக்குள்ளே சின்ன சேஞ்சஸை பண்ணி உங்களுக்கு கேள்வியை கேட்கலாம். அப்படி கேட்கும்போது எப்படி செய்கிறதுங்கிறது தொடர்பான தடுமாற்றம் வரக்கூடாதுன்னு தான் ஒரு மாடலை காட்டுறோம். இந்த மாடலை பாருங்கள், ஒன்றாவது மாடலை பாருங்கள். அதுக்குள்ளே இப்படி ஒரு முக்கோணியை கொடுத்து கேள்வியை மாற்றிடலாம். அந்த டைமில் நீங்கள் பயப்பட தேவையில்ல. நமக்கு ஏற்கனவே தெரியும், இந்த முக்கோணி இல்லாமல் இந்த முக்கோணியில் எத்தனை இந்த உருவத்தில் எத்தனை முக்கோணிகள் இருக்குது? 1 2 3 4, வெளியே 1, மொத்தமாக 5. அப்போ அடுத்த ஒரு முக்கோணியை உள்ளே கெட் பண்ணுறதால பெரிய சேஞ்சஸ் வரல. அந்த 5 முக்கோணி அப்படியே தான் இருக்குது. இந்த உள்ளுக்கு இருக்க ஒரு முக்கோணியை தான் மாற்றிருக்காங்க. அதால் வெளியே எந்த மாற்றமும் வரல. அப்போ உள்ளுக்கு ஒரு முக்கோணியை அட்டாச் பண்ணதால் என்ன நடந்திருக்குன்னா எக்ஸ்ட்ராவாக 4 முக்கோணி சேர்ந்துருக்கு. 1 2 3 4. அப்போ அதை நம்ம பண்ணிக்கிட்டா 4 முக்கோணிகள் இருக்குது. ஓகேவா? அதுக்கப்புறமா என்ன செய்யணும்? மெயினாக உள்ள முக்கோணிகள் 5 இருக்குது. இந்த முக்கோணி இல்லாமல் 5 முக்கோணி இருக்குது. அதுக்கப்புறமா உள்ளே வந்து நம்ம ஒரு முக்கோணி எக்ஸ்ட்ராவாக சேர்த்து கொடுத்ததால என்ன ஆகிருக்கு? எக்ஸ்ட்ராவாக 4 முக்கோணிகள் உருவாகிருக்கு. அப்போ 5ஐயும் 4ஐயும் கூட்டினா 9. ஓகேவா? இந்த மாதிரி உருவம் வந்தால் இப்படி யோசித்து செய்யுங்க. அடுத்தது இப்படி கொடுத்து கேட்கலாம். அதாவது நடுவில் முக்கோணிகள் கொடுக்காம வெளியே இருக்க புற முக்கோணிகளில் இப்படி கோடுகளை கொடுத்து பிரித்து கேள்வி கேட்கலாம். அந்த டைமில் நீங்கள் பயப்பட தேவையில்ல. இந்த கோடுகள் இல்லாமல் எத்தனை 5 முக்கோணி இருக்குது. இந்த கோடுகள் வந்தால் எத்தனை முக்கோணிகள் வந்துச்சுன்னு கண்டுபிடிச்சி ரெண்டையும் கூட்டி விட்டுட்டிங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. அதை நம்ம பண்ணலாம். 1 2 3 4 5 6. ஓகேவா? அப்போ மெயின் முக்கோணியாக 5 இருக்குது. அதுக்கப்புறமா உள்ளே இருக்க முக்கோணிகள் 6 இருக்குது. அப்போ 5ஐயும் 6ஐயும் கூட்டினா 11. 11 முக்கோணிகள் இந்த உருவத்தில் இருக்குது. ஓகேவா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். முக்கோணிகள் தொடர்பாக வந்து கேள்விகள் கேட்கும்போது அதை எண்ணி நேரத்தை செலவழிக்காமல் அதுக்கு வந்து ஒரு குறைந்தளவு எவ்வளோ குறைவாக நீங்கள் ஒரு நேரத்தை பயன்படுத்தலுமோ அவ்வளோ குறைவாக பயன்படுத்தி இந்த நுட்பங்களை பயன்படுத்தி உங்களால் சரியான விடையை கண்டுபிடிக்க முடியும். அதுதான் எங்களோட எதிர்பார்ப்பு. ஆனால் இதே மாதிரி கேள்விகள் தான் பேப்பருக்கு கொஷனாக வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போயிடாமல் இந்த ஐடியாஸை பேசிக்காக வச்சு இதை மாதிரி உருவத்தை மாற்றி கேட்டாலும் அந்த ஐடியாஸை நீங்கள் அதில் யூஸ் பண்ணி அந்த கேட்குற கேள்விக்கு சரியான பதிலை சொல்லக்கூடியதாக இருக்கணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். இதே மாதிரி இன்னும் பல ஐடியாஸோட நிறைய வீடியோஸ் உங்களுக்காக வர காத்திருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கப்புறமா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எக்ஸாமில் நுண்ணறிவை கண்டு பயப்படாமல் தைரியமாக எக்ஸாமில் நான் வார கேள்விகளுக்கு பதிலளிக்கும்படி நான் உங்களை வாழ்த்துறேன். Thank you.